தேவனுடைய நாமம் மகிமைப்படுவதாக. இன்றைய பாடல்: காற்றுமில்ல மழையுமில்ல, ஆனாலும் வாய்க்கால்கள் நிரப்பினீரே. காற்றுமில்ல மழையுமில்ல, ஆனாலும் வாய்க்கால்கள் நிரப்பினீரே. வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினீ. வார்த்தையினால் நீ சொன்னதெல்லாம் கரங்களினால் இன்று நிறைவேற்றினே. நன்றி நன்றி சொல்வோம் உயிருள்ளவரை, ஒன்று குறையாமல் காத்திடும் நல்லவரை. இன்றைய வசனம் இரண்டு ராஜாக்கள் மூன்று பதினேழு. நீங்கள் காற்றையும் காணமாட்டீர்கள், மழையும் காணமாட்டீர்கள், ஆனாலும் நீங்களும் உங்கள் மாடு ஆடு மாடுகளும் உங்கள் மிருக ஜீவன்களும் குடிக்கும்படிக்கு பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்படும் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்கிறார் என்று வார்த்தையின்படி கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இயேசு உங்களை நேசிக்கிறார்.